உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ங்க கூட மூணார் போக பிளான் பண்ணுறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. ஏன்னா அதிகமானோர் மூணாறு தான் எல்லாரும் பார்ப்பாங்க. ஆனால் மூணாறுலேருந்து ஒரு இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க அந்த மாங்குளம் ஒரு இடஞ்சிமான ஸ்பாட்னே சொல்லலாம் மூணாரில். இந்த மாங்குளத்தில் நமக்கு சுற்றி பார்க்கறதுக்கு மொத்தம் எட்டு இடங்கள் இருக்குங்க. ஒன்று ஒன்றா சொல்கிறேன், எல்லாத்தையும் நோட் பண்ணிங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் மாங்குளம் போன உடனே ஒரு ஜீப் எடுத்துங்க. மூவாயிரம்னு சொல்லுவாங்க. இதில் குறைஞ்சது எட்டு பேர் உட்காரலாம். ஃபர்ஸ்ட் விரிபிரா வாட்டர் ஃபால்ஸ். இங்கே ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணாங்க. இங்கே ஃபேமிலியோட குளிக்கிறதுக்கு ஒரு தரமான இடம்னே சொல்லலாம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரூம்ஸ்லாம் இருக்கு. ரெண்டாவது ஆத்துக்கு நடுவில் போகிற இந்த ஹேங்கிங் பிரிட்ஜ். இங்கே ஒரு ஆளுக்கு நுழைவு கட்டணம் பத்து ரூபா சார்ஜ் பண்றாங்க. மூணாவது தேர்ட்டி த்ரீ வாட்டர் ஃபால்ஸ். நீங்க பசங்களோட போறீங்கன்னா கண்டிப்பா என்ஜாய் பண்றதுக்கு இந்த வாட்டர் ஃபால்ஸ் கரெக்டா இருக்கும். ஏன்னா இங்க நுழைவு கட்டணம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு கூட்டமும் இங்க இருக்கவே மாட்டாங்க. நாலாவது டைகர் கேவ். இங்க ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்க ஹேங்கிங் பிரிட்ஜை கடந்து மூங்கில் காட்டுக்குள்ள நடந்து போய் ஒரு குணா கேவுக்குள்ள பயணிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குங்க இந்த டைகர் கேவ். அப்புறம் இங்க நீங்க ஜீப்ல ரிவர் கிராசிங் பண்ணலாம். அது உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதை கடந்து நீங்க போனீங்கன்னா பெரும்பகத்து வாட்டர் ஃபால்ஸுக்கு போகலாம். இங்க நுழைவு கட்டணம் பத்து ரூபா. நீங்க குளிக்க முடியாது. போட்டோ ஷூட் பண்றதுக்கு அவ்வளோ அருமையா இருக்கும். ஆறாவது ஜங்கிள் சஃபாரிங்க. இங்க நீங்க காட்டுல ஆஃப் ரோட்ல பயணிக்கலாம். உண்மையிலேயே அற்புதமா இருக்கும். இங்க நீங்க விலங்குகளோட தடயத்தெல்லாம் பார்க்கலாம். நாங்க போக பார்த்து யானை உரசிட்டு போன பாறையை பார்த்தோம். நீங்க உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா நீங்க விலங்கே பார்க்கலாம். ஏழாவது செக் டேம். இந்த செக் டேம்லயும் நீங்க குளிக்கலாம். எட்டாவது யானை குளம். இந்த இடத்துல தான் நீங்க ஈவினிங்ல யானை தண்ணி குடிக்கிறத லைவாவே பார்க்கலாம். ரெகுலரா இந்த இடத்துக்கு ஈவினிங் ஆனா யானை தண்ணி குடிக்க வரும்.